Vijay sir வந்து இப்போ அரசியல்ல வந்திருக்காங்க. இப்போ அதை பத்தி நீங்க உங்களோட கருத்து என்ன?
நண்பர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். மக்கள் அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காரு. அவரும் மக்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து எதில் வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி.
சாரோட இணைந்து பயணிப்பீங்களா?
அவரோட இணைந்து பயணிப்பீங்களா சார்?
இணைந்து பயணிப்பீங்களா?
எல்லாருக்கும் நன்றி.
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா முன்னிக்கிட்ட போகாதண்ணா, எடுண்ணா.
நான் வழியில வரும்போது எல்லாரும் அவ்வளோ அன்பா, வயசானவங்கல இருந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமத்துலயும் நல்ல சேவை பண்றவங்கள, நல்ல கஷ்டப்படுற விவசாயி கையில தான் அந்த டிராக்டர் கொடுக்குறோம். யாரெல்லாம் வந்து இதுல நல்லா சேவை பண்ணி நிறைய விவசாயிகளுக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சென்னையில கூப்பிட்டு கண்டிப்பா ஒரு பரிசும் அப்புறம் நல்ல ஒரு பாராட்டும் இருக்கு. இந்த சேவையே கடவுள், சேவையே கடவுள், சேவையே கடவுள்.
வந்தது
இல்லை சார், ரொம்ப நாளாவே நான் படிச்சுட்டு இருக்கேன். இந்த டிராக்டர் வாங்கிட்டு நிறைய பேர் லோன் கட்ட முடியாம இறந்துருக்காங்க நியூஸ்ல நான் படிச்சிருக்கேன்.
போய் பாரு.
ஸோ அப்பவே எனக்குள்ள தோணுச்சு, கண்டிப்பா விவசாயத்துக்கு டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கறத விட அங்க இருக்கிற ஒரு நல்ல சமூக சேவகர்கள் யாரோ அவங்க செலக்ட் பண்ணி, கஷ்டப்படுற விவசாயியை செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா அவருக்கும் பயன்படணும், அவர் டைம் யூஸ் பண்ற டைம் போக மற்றவங்களுக்கும் ஃப்ரீயா கொடுக்கணும். ஸோ எல்லாரும் பயன்படுத்தலாம். இந்த ரொம்ப சந்தோஷமா, அதான் நீங்க வாய்ஸ் கேட்டிருப்பீங்கல்ல,
ரஜினி சார் என்னென்ன சொன்னாங்க?
அதான்
அவர் வந்து மனசார வாழ்த்திருக்காரு ரஜினி சார். ஸோ குரு, ஸோ அவருடைய வாழ்த்து வந்து எனக்கு பயங்கர உற்சாகத்தை கொடுத்துருக்கு. அவருக்கு என்னுடைய நன்றி.
இப்ப இந்த திரைப்பட பாடலுக்கு இளையராஜா வைரமுத்து இசையா மொழியா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு.
சரி சரிங்கண்ணா.
நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அதை பத்தி உங்களோட
இல்லை, நான் அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல.
நம்ம அடுத்த படம் என்னென்ன எடுக்கிறீங்க?
அடுத்த படம் அதான்ப்பா பெஞ்ச் இருக்கு.
இசையா பாடலன்னு ஒரு பிரச்சனை ஓட்டிட்டு இருக்கு.
அது சொல்லிட்டேன் அது.
விஜய் சாரோட அரசியல் கட்சியோட பத்தி அரசியல்
சார்
விஜய் சார் வந்து இப்ப அரசியல்ல வந்திருக்காங்க. இப்ப அதை பத்தி நீங்க உங்களோட கருத்து என்ன?
நண்பர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். மக்கள் அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காரு. அவரும் மக்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து எதில் வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி.
சாரோட இணைந்து பயணிப்பீங்களா?
அவரோட இணைந்து பயணிப்பீங்களா சார்?
இணைந்து பயணிப்பீங்களாண்ணே?
நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன்னா சேவையே கடவுள் தான்.
அண்ணா, 12th எக்ஸாம்ல இப்போ நிறைய ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அதெல்லாம் பத்தி?
இது இல்லை இல்லை இல்லை, ஃபெயில் ஆகுறதுங்கிறது லைஃப்ல எதுவுமே இல்லைங்க.
அவங்க நிறைய பேர் சூசைட் எல்லாம் பண்றாங்க. அதுக்காக.
ஸோ இது வந்து அது வந்து இப்போ பாருங்க, ரெண்டு கை கால் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை, பட் அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அது பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயிலுங்கிறதுலாம் ஒரு சின்ன விஷயம், நம்மளுக்கு ஒரு படிக்கட்டாக தான் எடுத்துக்கணும். Thank you.
Vijay sir 12th 3 rank எடுத்தவங்களுக்கு ஆனர் பண்றாங்க. நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களாண்ணே?
சரி, பார்த்து பண்ணலாங்க, பார்த்து பண்ணலாம்.
பண்ணலாம்.